இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ்க்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ தாவேக்காங்கிறது ஒரு ஆல்டர்னேட்டிவாக வந்துருச்சு. அப்போ தா காங்கிரஸ் வந்து இன்னைக்கு திமுகவை விட்டு வெளியே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் காங்கிரஸ் மட்டும் தான் வெளியே வருமா? திமுகவில் இருக்கிறது என்ன பெரிய கொள்கை கூட்டணியா? ஒன்றும் கிடையாது. எல்லாமே வந்து சந்தர்ப்பவாத அரசியல் கூட்டணி தான். வெற்றி எங்கே கிடைச்சா அப்போ காங்கிரஸ் திமுக விட்டு வெளியே வந்துச்சுன்னாக்கா திமுக எதிர்கட்சியாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ காங்கிரஸ் கூட விஜய் வந்து கூட்டணி போட்டார்னா சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் வந்து விஜய் தான். ஒன்னா அந்த மாதிரி அலையன்ஸ்க்கு போகும்போது அவருக்கு அப்போ ஃபைட் என்னவா மாறிடும்? காங்கிரஸ் கூடயோ அதிமுக கூடயோ ஒரு கூட்டணிங்கிறதுல போனால் சீஃப் மினிஸ்டர் இல்லைன்னா டெப்டி சீஃப் மினிஸ்டர் இல்லைன்னா எதிர்கட்சி தலைவர், இந்த கூட்டணிங்கிற ரூட்டை எடுத்தாருன்னா இந்த ரெண்டு கூட்டணியில் ஏதோ ஒரு கூட்டணி எடுத்தாரு, அந்த மூணுல ஏதோ ஒன்று கேரண்டி விஜய்க்கு. எப்படி இருந்தாலும் இந்த மேட்சை ஜெயிச்சாகணும்னு விளையாடுறாங்க அவங்க, அவ்வளோதான். கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துல லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் வருதுன்னு சாதாரண விஷயம் நினைக்கிறீங்களா நீங்க? பயங்கரமான அச்சீவ்மெண்ட் அது.
வணக்கம் tvk army. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு nanda kumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சுந்தர்.
கரூர் விபத்து நாற்பத்தி ஓரு பேர் வந்து மரணமடைஞ்சிருந்தாங்க. அதன் பிறகு விஜய் அவர்கள் சந்திக்கிறது குறித்தான விவாதங்கள் தான் பெரிய அளவில் போயிருந்துச்சு. மாமல்லபுரம் அழைத்து வந்து விஜய் அவர்கள் சந்திச்சிருக்காரு. இப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகு கூட்டணி கணக்குகள் பற்றி நிறைய பேச்சுகள் வந்துச்சு. இந்த கூட்டணி குறித்தான விவாதங்கள் இது குறித்து உங்களோட பார்வை சொல்லுங்க.
அதாவது இந்த கூட்டணி பொறுத்த வரைக்கும் எனக்கும் சில பார்வைகள் இருக்குது. என்ன பார்வைன்னா, இந்த கரூர் நிகழ்வுக்கு முன்னாடி வரைக்கும் தாவேக்காக்கோ தவெக தொண்டர்களுக்கோ விஜய்க்கோ நிர்வாகிகளுக்கோ என்ன ஒரு பிரதான சிந்தனையாக இருந்திருக்கும்னா, நம்ம வந்து கட்சியில் வந்து நின்று விஜய் அவர்களை வந்து முதல்வர் ஆக்கணும் அப்படிங்கிறது எல்லா கட்சிக்கும் உண்டான பிரதான எதிர்பார்ப்பு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த கரூர் நிகழ்வுக்கு அப்புறம் அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கோ கட்சி நிர்வாகிகளுக்கோ இல்லை விஜய் அவர்களுக்கோ இன்னைக்கு என்ன எண்ணம் வந்து மேலோங்கி இருக்கணும்னா, இந்த அளவுக்கு நம்மளை வந்து டேமேஜ் பண்ண திமுகவை இன்னைக்கு தோக்கடிக்கிறது தான் என்ன உங்களுடைய முழு குறிக்கோளாக இருக்கும். ஃபர்ஸ்ட் குறிக்கோள் வந்து இன்னைக்கு நம்ம ஜெயிக்கிற திமுகவை தோக்கடிக்கணுங்கிறது தான் முதல் குறிக்கோளாக இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எந்த பழுத்த மரத்துக்கு தான் கல்லடி படும்பாங்க. இவங்க வந்து இன்னும் ரெண்டரை ரெண்டு வருஷம் கூட முடியல விஜய் அவர்கள் கட்சியை. இன்னைக்கு எல்லாருமே சொல்ற மாதிரி பல ஆண்டுகளாக வந்து பல டீகேட்ஸாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய கட்சிகள் கூட ஃபேஸ் பண்ண முடியாத ஒரு பேரிடரை வந்து விஜய் கட்சி அவர்கள் வந்து சந்திக்க நேர்ந்திருக்கு. அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது இன்னைக்கு தாவேக்காவுடைய சிந்தனை பூராமே எப்படி இருக்கும்னா, எப்படியாவது இந்த திமுகவை தோக்கடிக்கணுங்கிற எண்ணம் தான் இன்னைக்கு மேலோங்கி இருக்கும். அந்த மாதிரி ஒரு மே சிந்தனை வந்து சிந்தனை ஓட்டம் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த சிந்தனை வரும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு விஜய் அவர்கள் தனியா நின்று தேர்தலை சந்திச்சு, ஏன்னா இன்னைக்கு வந்து நான்கு முனை போட்டி, திமுக அதிமுக கூட்டணி, விஜய் அவர்கள், சீமான் அவர்கள், இந்த மாதிரி நான்கு முனை போட்டியில நின்று இன்னைக்கு விஜயினால வந்து திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. சப்போஸ் வாய்ப்புகள் இருக்கு. இவர் வந்து நான் பல நேர்காணலில் சொல்லியிருக்கேன், விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய வாக்கு திமுகவினுடைய கோர் ஓட் பேங்கை எடுப்பார். சிறுபான்மையினருடைய வாக்கு, எஸ்சி எஸ்டியினுடைய வாக்கு, மகளிரினுடைய வாக்கு, இளைஞர்களுடைய வாக்கு, இந்த வாக்கு வங்கி வந்து திமுக கிட்ட பிரதானமாக இருக்கு. அப்போ விஜய்க்கு வரக்கூடிய வாக்கு வங்கி அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா இந்த நாலு பக்கெட் தான் அதிகம்.
அப்போ விஜய் அவர்கள் எங்கிருந்து அதிகமான வாக்கை பிரிப்பார்னா திமுக கிட்ட இருந்து தான் பிரிப்பார். அப்போ அந்த மாதிரி திமுக கிட்ட இருந்து அந்த வாக்கை பிரிக்கும் போது அது அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு எட்ஜ் ஆகும். ஏன்னா இன்னைக்கு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வந்து வித்தியாசங்கள் கம்மி. அப்போ இந்த விஜய் அவர்கள் வந்து எடுக்கக்கூடிய வாக்கு திமுகலேருந்து அடு அதிகமாக எடுக்க எடுக்க அதிமுக திமுக உண்டான வித்தியாசம் குறைஞ்சு அது அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வந்து ஃபேவரபுளாக முடியுங்கிறது என்னுடைய அனாலிசிஸ்.
இல்லை, இப்போ அவங்க வெற்றி பெறக்கூடிய சூழல் இருந்துச்சுன்னா தொடர்ந்து ஏன் விஜய் அவர்களை வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க ஒரு கேள்வி.
அதுதான். அப்போ இன்னைக்கு விஜய் ஏதோ ஒரு புள்ளியில புள்ளி சைபர் ஒரு பர்சன்டேஜில் எங்கேயாவது வந்து கணக்கு தப்பி அதிமுகவிலிருந்தும் கணிசமான வாக்கை எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா அது வந்து திமுகவுக்கு புள்ளி ஒரு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருந்து கூட அவங்க திருப்பி ஆட்சிக்கு வந்துட்டா அதுக்கு முழு முதல் காரணம் விஜயா மாறிடுவார். அப்ப அந்த தப்பை இந்த தேதியில இந்த சூழ்நிலையில பண்ணணும் அப்படிங்கிறது விஜயினுடைய எதிர்ப்பு. ஏன்னா இப்போ இன்னைக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கிறவங்க, ஒரு உட்கார்ந்து அனலைசிஸ் பண்றவங்க வந்து எல்லா ப்ரோஸ் அண்ட் கான்ஸையும் அனலைஸ் பண்ணணும். ஓகே, நான் இன்னைக்கு வந்து வெற்றியை நோக்கி போறேன், ரைட், இப்போ வெற்றி வரலன்னா என்ன, what next? அப்போ அந்த மாதிரி கோணத்திலையும் இப்போ என்ன நானே சொல்லியிருக்கேன், பத்து டு பதினஞ்சு சதவீதம் விஜய்க்கு வாக்கு வங்கி இருக்கு. இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் மினிமம் அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட். ஏன்னா இந்த கரூர் சம்பவங்கள் வந்து எந்ததான் வந்து அவங்க வந்து கட்டங்கட்டி விஜய் மேலே வந்து ஒரு களங்கம் கற்பிக்கணும்னு நினைச்சா கூட ஒரு பொதுமக்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் தவெக மேலே உண்டான அபிமானத்தையும் ஆதரவையும் அதிகம் பண்ணியிருக்கு. அப்போ இந்த பத்து டு பதினஞ்சுங்கிறது கூட இன்னைக்கு என்னால் சொல்ல முடியும் அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜுங்கிறது வந்து ஒரு உறுதியாக விஜய் அவர்களுக்கு வாக்கு வங்கி இருக்கிறதுக்கு பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். அப்போ இந்த வெறும் பதினஞ்சு சதவீதத்தை மட்டும் வச்சுக்கிட்டு விஜய்னால தோக்கடிக்க முடியுமா அப்படின்னா வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு இருக்கு. அதிமுக பாரதிய ஜனதாக்கு அட்வான்டேஜாக முடியும். நான் சொல்ற மாதிரி புள்ளி ஒரு சதவீதத்தில் எங்கேயாவது வந்து அது அட்வான்டேஜ் டிஎம்கேக்குன்னு போச்சுன்னா திமுக திருப்பி ரெண்டாவது தடவை ஆட்சியில் அமைச்சு ஒரு சரித்திரத்தை உண்டு பண்றதுக்கு விஜய் அவர்களே காரணமாயிருவாங்க. அந்த நோக்கம் இந்த தேதியில விஜய் அவர்களுக்கோ தவெக நிர்வாகிகளுக்கோ தவெக கட்சிக்கோ இருக்காதுங்கிறது என்னுடைய பார்வை. அதோடு மட்டும் இல்லாம இப்ப இன்னைக்கு வந்து விஜய்க்கு வந்து அதிமுக பாரதிய ஜனதா மட்டும்தான் கூட்டணி வாய்ப்பு இருக்கா? இல்ல, காங்கிரஸும் ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களே அவரை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. திருப்பி ரெண்டாவது தடவையும் அவர்கிட்ட பேசியிருக்கிறதா தகவல் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் கிரேப் பாயிண்ட் டாக் என்னன்னா ராகுல் காந்தி அவர்கள் வந்து திருப்பியும் அவர்கிட்ட பேசியிருக்காங்க.
இல்லை, உதயநிதி வந்து கை நம்ம விட்டு போகாதுங்கிறாரு, ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து காங்கிரஸ் வந்து நம்ம இணக்கமாக இருக்கோம் அப்படின்னு பேசுறாங்க.
ஆமாம், நம்மளாம் கொள்கை ரீதியாகவே ஒன்று. அப்புறம் எதுக்கு வந்து காங்கிரஸ்ல எதிர்த்து திமுக கட்சி ஆரம்பிச்சாங்கன்னே தெரியல. எவ்வளோ அபத்தமான வார்த்தை பார்த்தீங்களா இது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அவர் வந்து என்னுடைய தம்பி.
இல்லை, அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை போறதுனால தான் அவங்க பதில் சொல்றாங்களான்னு கேட்குறேன் சார்.
எந்த கூட்டணி? காங்கிரஸும்
தவெகவும் காங்கிரஸும் ஒன்றா சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் இவங்க பதில் சொல்லிட்டு இருக்காங்களா?
இல்லை, அந்த பதிலை வந்து ஏற்புடையதாக சொல்லணும் இல்லையா, அபத்தமாக சொல்லக்கூடாதுல்ல. அவர் வந்து அண்ணன் தம்பிங்கிறாரு. அப்போ தம்பி கேட்குறாரு எனக்கு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கே கேட்குற போது தம்பி கேட்கும்போது அண்ணன் கொடுத்து விட்டு கொடுக்குறதுக்கு என்ன? அதை தான் அவங்க கேட்குறாங்க. இப்போ நீங்கள் காங்கிரஸ், நான் என்னுடைய பார்வை என்னன்னா, காங்கிரஸ்க்கு வந்து நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுக்குறோன்னா காங்கிரஸ் திமுக விட்டு வெளியே வராது. அவங்க இன்னைக்கு என்ன இதுன்னாக்கா எங்களை உறிஞ்சு உறிஞ்சு நீங்கள் ஜூஸாக குடிச்சிட்டு சக்கையை மட்டும்தான் எங்களுக்கு சாப்பிட குடிக்கிறீங்க, அட்லீஸ்ட் இப்போ நாச்சுக்கு நாங்கள் ஜூஸ் குடிச்சாகணுங்கிறாங்க.
காங்கிரஸ் வந்து அடம் பிடிக்குது. அப்போ எங்களுக்கு நீங்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்கலன்னா நீங்கள் எதிர்கட்சி தான்றாங்க. அப்போ என்னன்னா நீங்கள் ஆட்சியில் அதிகாரம் பங்கு கொடுக்கலன்னா நாங்கள் வெளியே வரதுக்கு தயாராக இருக்கிறோன்னு தான் அர்த்தம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ்க்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ தாவேக்காங்கிறது ஒரு ஆல்டர்னேட்டிவாக வந்துருச்சு. அப்போ தா காங்கிரஸ் வந்து இன்னைக்கு திமுகவை விட்டு வெளியே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் காங்கிரஸ் மட்டும்தான் வெளியே வருமா? பல கட்சிகள் வெளியே வரும். ஏன்னா இன்னைக்கு வந்து திமுகவுக்கு வந்து அந்த சிறுபான்மையினரோட வாக்கு கிடைக்கிறது என்ன காரணம்னா காங்கிரஸ் கூட இருக்கிறனால தான். அப்போ அந்த காங்கிரஸ் அங்கிருந்து வெளியே வந்துச்சுன்னா அவங்க நாங்கள் சிறுபான்மையினருடைய காவலருங்கிற பேச்செல்லாம் அங்கே எடுபடாது. அப்போ கட்டாயமாக இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் இப்போ திமுகவில் இருக்கிறது என்ன பெரிய கொள்கை கூட்டணியா? ஒன்றும் கிடையாது. எல்லாமே வந்து சந்தர்ப்பவாத அரசியல் கூட்டணி தான். வெற்றி எங்கே கிடைச்சா, எங்கே கூட்டணியில் போய் இருந்தால் நமக்கு அதிகமான சீட்டு கிடைக்கும், வெற்றி வாய்ப்பு அதிகமாக கிடைக்கக்கூடிய சீட்டு கிடைக்குமோ அங்கதான் எந்த கட்சியா இருந்தாலும் இன்னைக்கு கூட்டணி போறதுக்கு தயாரா இருக்காங்க. அப்ப காங்கிரஸ் திமுக விட்டு வெளியே வந்துச்சுன்னாக்கா திமுக எதிர்கட்சியா கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப காங்கிரஸ் கூட விஜய் வந்து கூட்டணி போட்டார்னா சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் வந்து விஜய் தான். ஒன்னா அந்த மாதிரி அலையன்ஸ்க்கு போகும்போது அவருக்கு அப்ப ஃபைட் என்னவா மாறிடும்? அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி, விஜய் காங்கிரஸ் கூட்டணிங்கிற ஃபைட் மாறிடும். திமுக எதிர்கட்சியாக கூட வராது. அப்போ விஜய்க்கு வந்து காங்கிரஸ் கூட கூட்டணியில் போகும்போது முதலமைச்சர் ஆகிறதுக்கும் வாய்ப்புண்டு, இல்லையா எதிர்கட்சி தலைவர் ஆகிறதுக்கும் வாய்ப்புண்டு. இப்போ சப்போஸ் காங்கிரஸ் வரலன்னு வச்சுக்கோங்க, அடுத்த வாய்ப்பு அவங்களுக்கு என்ன இருக்குன்னாக்கா அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி. அப்போ அங்க போகும்போது என்ன ஆகும்னா அவங்க அக்ராஸ் the table நெகோசியேஷனில் உட்காந்து இல்லை ஆட்சியிலையும் பங்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்கன்னா கட்டாயமாக துணை முதலமைச்சர் பதவி உண்டு. இல்லை ஆட்சியில் வந்து பங்குக்கு கிடையாது, நாங்கள் சீட்டு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது சீட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க எத்தனை சீட்டு காங்கிரஸ் இது அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் விஜய் போயிட்டு ஐம்பது சீட்டு அவங்களுக்கு கிடைச்சா ஐம்பதுக்கு ஐம்பது எம்எல்ஏ. அப்போ காங்கிரஸ் கூட போனா முதலமைச்சருக்கும் வாய்ப்பு இருக்கு, தவறுனா எதிர்கட்சி தலைவராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட கூட்டணி போனீங்கன்னா ஆட்சியிலையும் பங்கு கொடுத்தாங்கன்னா துணை முதலமைச்சர் பதவி, இல்லைன்னா ஐம்பது சீட்டு கிடைச்சா ஐம்பதுக்கும் ஐம்பது எம்எல்ஏ எதிர்கட்சி தலைவர் பதவி.
ஆனா இந்த இரண்டு திமுக அதிமுக கட்சிகள்ல கூட்டணி வைக்கும் போது இதற்கு முன்பு எத்தனை கட்சிகள் வந்தாலும் அவங்க வந்து அந்த கட்சியை நீர்த்து போக வைக்கிற வேலையை தானே திமுக அதிமுக செஞ்சிருக்காங்க. இப்போ விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியை வந்து எம்எல்ஏ ஆகிட்டாரு, எதிர்கட்சி தலைவர் ஆகிட்டாரு. அதன் பிறகு எம்எல்ஏ வந்து அவங்க விலைக்கு வாங்குறதா இருக்கட்டும், அல்லது கட்சி உட்கட்டமைப்பிலே பிரச்சனை ஏற்படுத்துறதா இருக்கட்டும், ஒருவேளை ஆட்சி அதிகாரம் ஆட்சி வந்து கவிழுதுங்கிற பட்சத்துல மறுபடியும் ஒரு பெயர் வந்து கெட்டு போயிரும்ல, முதலமைச்சர் வேட்பாளர்னு மறுபடியும் போட்டியிட முடியாத ஒரு சூழல் வந்துரும்ல.
இல்லை, அது நியாயமான கேள்வி, அதில் எனக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்போ அந்த முதல்ல அந்த கூட்டணி சொல்கிறத முடிச்சார். அப்போது காங்கிரஸ் கூடயோ அதிமுக கூடயோ ஒரு கூட்டணிங்கிறதுல போனால் சீஃப் மினிஸ்டர் இல்லைன்னா டெப்டி சீஃப் மினிஸ்டர் இல்லைன்னா எதிர்கட்சி தலைவர், இந்த கூட்டணிங்கிற ரூட்டை எடுத்தாருன்னா இந்த ரெண்டு கூட்டணியில் ஏதோ ஒரு கூட்டணி எடுத்தாரு, அந்த மூணுல ஏதோ ஒன்று கேரண்டி விஜய்க்கு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை அந்த மாதிரிலாம் இப்போ இருக்கிற நாங்கள் தனியாக நிற்கிறோம்னாக்கா அவருக்கு வந்து இப்போ எத்தனை எம்எல்ஏ இன்றைக்கி பதினஞ்சு பர்சன்டேஜ், இப்போ அடுத்த இன்னும் தேர்தலுக்குள்ளார இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செயலாற்றி ஒரு அஞ்சு பர்சன்ட் கூடுதுன்னே வச்சுங்க. இன்னைக்கு இருபது பர்சன்டேஜ் வச்சுட்டு எத்தனை எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சிட முடியும்? ஒரு நாலஞ்சு சீட்டு ஜெயிக்க முடியும். அந்த நாலஞ்சு சீட்டை வச்சுட்டு நீங்கள் என்ன அரசியல் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் பண்ண முடியுங்கிற கேள்வி. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரும்போது இல்லை சார் ஏற்கனவே இந்த மாதிரி தானே விஜயகாந்த் வச்சு அந்த கட்சியை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு போனாங்கன்ட்டு.
விஜய் அவர்களே முதல் மாநாட்டிலே பேசுறாரு, நான் எல்லா கட்சியிலையும் எல்லா இதுக்கு முன்னாடி வந்தவங்களை பூரா படிச்சுட்டு தான் வரங்கிறார். அப்போ அந்த மாதிரி விஜயகாந்த் போயிருந்தாலும் அது எதனால் வந்து அவர் தோற்கடிக்கப்பட்டார், பிற்காலத்தில் என்ன அவசரப்பட்டார், எந்த இடத்துல வந்து அவங்க கிட்ட இருக்கிற கட்சியை வந்து அவங்க டைலூட் பண்ணனாங்கிறதையும் சேர்த்தி தான் படிச்சிருப்பார். அப்போது இன்னைக்கு ஒரு எனக்கு ஐம்பது எம்எல்ஏ கிடைச்சு நீங்கள் அந்த கட்சியை நிலைநிறுத்துறது வந்து உங்களுக்கு ஈஸியா, இல்லை வெறும் மூணு நாலு எம்எல்ஏ மட்டும் ஜெயிச்சு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் நிலைநிறுத்துறது அந்த கட்சிக்கு ஈஸியா?
அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பொதுச் செயலாளராக இருக்காரு. அவருடைய நம்பகத்தன்மையை கேள்விக்கு உள்ளாக்குறாங்கல்ல. இப்போ வந்து ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்தார். அதன் பிறகு அவங்க பதவி விலகிட்டு சசிகலா அவர்கள் இருக்க போற நிலையில வந்து அந்த வழக்கு வந்துருச்சு. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குறாங்க. அந்த ஆட்சி தொடர்றதற்கு மறுபடியும் ஓபிஎஸும் இபிஎஸும் சேர்ந்தாங்க. இருபத்தி ஒண்ணுல ஒன்னா இருந்தாங்க. இருபத்தி நாலுக்கு பிறகு அவங்களுக்கும் பிணக்கு வந்துருச்சு. இருபத்தி நாலுல கூட்டணி பிஜேபி வைக்க மாட்டேன்னு சொன்னாரு. டிடிவி சேர்க்கலை, சசிகலாவை சேர்க்கலை, ஓபிஎஸ் சேர்க்கலை. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அவர் மாற்றி மாற்றி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார்ல. நாளைக்கு எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் சொல்லக்கூடிய கருத்தை வந்து நிலையா நிற்பார்னு எப்படி பார்க்க முடியும்?
இல்லை, இது என்னுடைய பார்வை வேற சுந்தர். இப்போ உதாரணத்துக்கு அதிமுக இருக்குன்னாக்கா இன்னைக்கு சசிகலா அம்மையார் வந்து ஏற்கனவே வந்து அவர் சிறை தண்டனை அனுபவிச்சு வந்திருக்காரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் அவர் வந்து இன்னும் இந்த எலெக்ஷனுக்கெல்லாம் நிற்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களை வந்து இன்றைக்கி எடப்பாடியார் வந்து உள்ளார கட்சியில் சேர்ந்து அதிமுகவினுடைய முகமாக சசிகலாவை காமிச்சா மக்கள் அதை ரசிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் இன்னைக்கு வரைக்கும் சசிகலா வந்து அதிமுகவுக்கு எதிராவது ஏதாவது எதிர்த்து வாக்கு பேசியிருக்காங்களா? இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கும் இந்த சூழ்நிலை புரியும். அடுத்தது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு வாங்க. நேற்று முந்தானே ஓபிஎஸ் என்ன சொல்கிறாரு?
திமுக வெற்றி பெறும்.
எந்த அதிமுகவினுடைய தொண்டராவது எந்த காலத்திலேயாவது, அந்த காலத்தில் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி உருவாக்குனதிலிருந்து இவர் ஓபிஎஸ் பேசுகிற அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் இல்லை அன்னைக்கு வரைக்குமே ஓபிஎஸ்ஸை தவிர வேற யாராவது திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்குன்னு எந்த அதிமுக தொண்டர்களாவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ இவருடைய காய் நகர்த்தல் எதை நோக்கி போகுது? அதே மாதிரி ஸ்டாலின் ஐயா அவர்களை வந்து காலையில பார்க்கில் பார்த்து உடல்நலம் விசாரிக்கிறாரு. மறுபடியும் வந்து சாயந்தரமே அன்னைக்கு வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு வந்து என்ன சொன்னாரு? இல்ல இல்ல அவங்க அண்ணன் வந்து இறந்ததுக்கு நான் பார்க்க போனேங்கிறாரு. அப்போ துக்கா விசாரிக்க போறவங்க யாராவது பழக்கூடையை வாங்கிட்டு போவாங்களா வீட்டுக்கு? நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த இடத்துல ஓபிஎஸ் அவர்களை இன்னைக்கு சேர்த்தாம விட்டது பரவாயில்லன்னு அதிமுக காரங்க அத்தனை பேரும் பேசுறாங்க. அதாவது ஓபிஎஸ் ஐயா அவர்களுக்கு யார் யாரெல்லாம் ஆதரவா பேசுனாங்களோ அவங்க கூட இன்னைக்கு முகம் சொல்லிச்சுக்கிட்டு என்னடா இவர் இப்படி தேவையில்லாம இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு, அப்ப அண்ணன் எடப்பாடியார் வந்து இவரை சேர்த்தாம விட்டது பரவாயில்ல தான் போல இருக்குங்கிற அளவுக்கு வந்துருச்சு நிலைமை.
அவருக்கு தேவைக்கு ஏற்ப வந்து சேர்த்துக்கிட்டாரு. ஏன்னா நீங்க இப்போ ஆளுநர்னு தான் கை கோத்தாங்கன்னு தெரியும். நம்ம வந்து ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் கை கோர்த்து அப்போ ஆட்சி அந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள் யார் கூட இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எல்லாம் போயிருந்துச்சு. அவர் தேவை வரும்போது சேர்த்துக்கிறாரு, தேவையில்லாத போது அவங்க அனுப்பிடுறாங்க.
அதுதானங்க அரசியல் கூட்டணிங்கிறதே.
இல்ல, அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி எப்படி நம்ப முடியும் கூட்டணி கட்சிகளும் அப்படின்னு?
இல்லை, நீங்க என்ன அதிமுக போய் சேர போறீங்க?
விஜய் அவர்கள் என்ன அதிமுக போய் சேர போறாரா?
இல்ல, ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்றீங்கல்ல, நாளைக்கு வந்து அவர் எந்த மாதிரியான முடிவும் எடுப்பார்ல, அதுவும் பிஜேபி ஆட்சி ஆளக்கூடிய பிஜேபி கூட இருக்கும்போது.
இல்லை இல்லை, அதைத்தான் நான் சொல்ல வரேன். நான் சொல்றது ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொன்னா தான் டெபுட்டி. அது நீங்கள் எங்கே கூட்டணி பேசுறீங்களோ அதுக்கு உண்டானது தான். இல்லை அவங்க கொடுக்க முடியாதுன்னா கொடுக்க முடியாது தான்.
இல்ல, பிஜேபிக்கே கொடுக்க முடியாதுன்னு சொன்னவங்க வந்து பவன் கல்யாண் மாதிரி நீங்க வாங்கன்னு ஏன் இறங்கி வராங்க? அந்த அளவுக்கு பலவீனமா இருக்காங்கன்னு பார்க்கலாமா?
இல்லை இல்லை, பலகீனமா இல்லை. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா என் அதாவது வந்து எப்படி இருந்தாலும் இந்த மேட்சை ஜெயிச்சாகணும்னு விளையாடுறாங்க அவங்க, அவ்வளோதான். இப்போ இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் போகலனாலும் நான் சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் அந்த வாக்கு வங்கி எடுக்கிறது திமுக இருந்து தான் எடுக்க போறாரு. விஜய் அவர்கள் போறாரோ போகலையோ it is advantage to A D M K B J P, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து நல்லா ரெண்டு சினாரியோ யோசிச்சு பாருங்க. இப்ப விஜய் அவர்கள் கட்சி இருக்கு, இன்னைக்கு விஜய் அவர்களை சுத்தி இருக்கிறவங்க பூரா விஜய் என்ன வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்காங்க.
முதலமைச்சர்
சப்போஸ் இவர்னால் ஆக முடியல, வெறும் மூணு நாலு எம்எல்ஏ. இன்னைக்கு இருக்கக்கூடிய அதே வீரியம் அதே வேகத்தோட சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா அடுத்த அஞ்சு வருஷம் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அப்படி பயணிச்சு தானே ஆகணும்.
ஆகணும், ஆவாங்களா? அப்போ நீங்க அந்த கட்சியை வந்து விஜயகாந்த் கூட இருந்து என்ன ஆச்சுன்னு சொன்னாங்க பாருங்க, இவர்கிட்ட எம்எல்ஏ இல்லைனாவே அதை செய்வாங்க. அஞ்சு வருஷம் இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஓவர் மேட்ச் இல்லை, அஞ்சு வருஷம் நீங்க இந்த விளையாட்டை விளையாடணும். அப்போ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து ஒரு நாற்பது ஐம்பது எம்எல்ஏ கையில வச்சிருந்து விஜய் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்து இருந்தாலோ இல்லை வந்து டெப்டி சிஎம்மா இருந்தாலோ அவர் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு வந்து ஆட்சி செய்யறது வந்து எந்த அளவுக்கு அவருக்கு ஏதுவாக இருக்கும்.
இல்ல அதை சந்தி
அது இல்லாமல் ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்டேஜ் வாங்கி ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ மட்டும் இருந்துச்சுன்னா அடுத்த அஞ்சு வருஷம் அவருடைய அரசியல் செயல்பாடு எப்படி இருக்குங்கிறத நீங்களே சீர்தூக்கி பாருங்க.
இல்ல அதை சந்திக்கிறதுக்காக தானே அவர் ஒட்டுமொத்தமா சினிமா பயணத்தெல்லாம் நிறுத்தி வச்சுட்டு அவர் அரசியலுக்கு வராரு. என்ன என்ன நடந்தாலும் அடுத்த கட்டமா நகரத்தானே போறாரு.
நகரணும். அந்த நகர்றதுக்கு நீங்க இனிஷியலா உங்களுக்கு சடன் பிக்கப் வேணும் இல்லையா? நீங்க போட்டி போறது எழுபத்தைந்து ஆண்டு காலம் முடிஞ்ச திமுக கூடயும் ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் முடிந்த அண்ணா திமுக கூடயும். அப்போ நீங்க இன்னைக்கு ரெண்டு வருஷத்துல வரும்போது உங்களுக்கு உண்டான மக்கள் செல்வாக்கு இருக்குது. நான் தான் சொல்றேன், பதினஞ்சு சதவீதம் இருக்கு. இன்னும் ஒரு எலெக்ஷனுக்குள்ளார இன்னும் சிறப்பாக செயல்பட்டு ஒரு அஞ்சுன்னா கூட அப்போ இந்த இருபது பர்சன்டேஜ் மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க அடுத்த அஞ்சு வருஷம் நீங்க என்ன பண்ண முடியும்? அப்போ அதை வந்து உங்களை டிஸ்மேண்டில் பண்றதுக்கு பார்ப்பாங்க. எல்லா சக்தியும் வேலை செய்யும் இல்லை, எல்லா சக்தியுமே இவர் வந்து ஒரு த்ரெட்டாக தானே பார்ப்பாங்க. அது அதை தான் நான் சொல்ல வரேன். இன்னைக்கு விஜய் அவர்கள் சைட்லையும் இந்த ரெண்டு வாய்ப்பு அவங்க யோசிக்கணும் இல்லையா? ஓகே, நம்ம ஒரு நாலஞ்சு எம்எல்ஏவோட உட்காந்துருக்குறோம் தனி தனியாக, இல்லை இதே வந்து ஒரு நாற்பது ஐம்பது எம்எல்ஏ கூட இன்னைக்கு வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷனாக நம்ம உட்காந்துருக்கோம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரெண்டு சீட்டில் எந்த சீட்டில் விஜய் இருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல அவர் சிஎம் ஆக முடியும். இப்போ இந்த ஐம்பது சீட்டு கிடைச்சி நீங்க லீடர் ஆஃப் அப்போசிஷனாக நீங்க உட்கார்ந்துருந்தீங்கன்னா அதனுடைய பவரே வேற. லீடர் ஆஃப் அப்போசிஷனுங்கிறதே வந்து ஒரு பெரிய பொசிஷன். கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துல லீடர் ஆஃப் அப்போசிஷன் வருதுன்னு சாதாரண விஷயம் நினைக்கிறீங்களா நீங்க? பயங்கரமான அச்சீவ்மெண்ட் அது. அது வந்து ஒரு பெரிய குவாண்டம் லீப் அவங்களுக்கு. அதை பயன்படுத்தி அடுத்தது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நீங்க சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு நீங்க அடுத்த ஜம்ப் அடிக்கலாம் ஈஸியா. அப்போ அந்த கட்சியும் உங்ககிட்ட அந்த அளவுக்கு அரசியல் சக்தி இருக்கும்போது என்ன ஆகும்னா இந்த கட்சியை இன்னும் பல மடங்கு நீங்க வந்து பலப்படுத்த முடியும் உங்களால.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தது மிக்க நன்றி.
நன்றி சுந்தர்.